தமிழர்களின் வாழ்வியலோடு பின்னிப் பிணைந்த இயற்கையை வணங்கும் உயரிய பண்டிகைதான் தைப்பொங்கல். தை மாதத்தின் முதல் நாளில் கொண்டாடப்படுகிறது. வியர்வையை நிலத்தில் சிந்தி உலகிற்கே உணவளிக்கும் தெய்வ தொழிலாற்றும் உழவர்களின் திருநாளை தமிழர் திருநாளாக கொண்டாடுகின்றனர். இத்தினத்தை உழவர்கள் தமது பயிர்கள் வளர்வதற்கு தனது சக்தியை தரும் கதிரவனுக்கு நன்றி கடன் செலுத்தும் முகமாக பொங்கலிட்டு கதிரவனை வழிபடுவார்கள். அதாவது தமிழர்கள் நன்றியுணர்வுடையவர்கள் என்ற விழுமியத்தை இப்பண்டிகை உணர்த்துகிறது. தமிழர் வரலாற்றில் சங்ககாலத்தில் இருந்தே மருத நிலமும் உழவர்களும் உழவு தொழிலின் பெருமைகளும் அதிகம் பேசப்படுகின்றன. மாரி மழை முடிந்து வயல்களில் விளைந்த புதுநெல் கொண்டு புது வாழ்வை ஆரம்பிப்பதாக நம்புகிறார்கள். உலகின் எல்லா உயிர்களது வாழ்வியலில் உழவுத் தொழிலின் முக்கியத்துவத்தையும் அத்தொழிலின் மேன்மையையும் இந்நாளில் உலகமே நினைவில் கொள்ள வேண்டும் என்பது தாற்பரியமாகும். இவ்வுலகம் நிலை பெற கதிரவன் சக்தி முதலாகும். கதிரவனின்றி பயிர்கள் வளராது, உயிர்கள் செழிக்காது, மழையும் பொழியாது, ஒளியும் கிடைக்காது. இந்நாளில் கதிரவனை வணங்கி புது பானையில் புது அரிசியில் பால், சர்க்கரை, பயறு, நெய் மற்றும் தேன் சேர்த்து பொங்கலிட்டு கதிரவனுக்கு படையலிடுவர். அதற்கு அடுத்த நாள் ஏர் இழுக்கும் மாடுகளுக்கும் பால் தரும் மாடுகளுக்கும் பட்டி பொங்கலிடுவதும் வழக்கமாகும். இச்சம்பிரதாயங்கள் தமிழர்கள் சக உயிர்களையும் மதித்து உணவளித்து பேணும் தமிழர் பண்பாடு போற்றுதலுக்குரியதாகும். உழவர் சேற்றில் கால் வைத்தால்தான் நாம் சோற்றில் கை வைக்க முடியும் என்பார்கள். இவ்வுலகின் எல்லா உயிர்க்கும் உணவளிக்கும் உழவர்களை உழவர் திருநாள் நினைவு கொள்வதாக அமையும். மேலும் ஆண்டு முழுவதும் நல்ல நீரும் உண்ண உணவும் கிடைக்க வேண்டும், மும்மாரி பொழிய வேண்டும் என நம் மூதாதையர் இயற்கையே இறைவன் என கொண்டு கதிரவனை வழிபடவும் இந்த தைத்திருநாள் கொண்டாடப்படுகிறது. நமது சமுதாயத்தில் பல பண்டிகைகள் காணப்பட்டாலும் தமிழர்களுக்கென உள்ள முக்கிய பண்டிகை தைத்திருநாளாகும். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் என்ற திருமூலரின் வாக்குக்கிணங்கிய முழு அர்த்தம் தரும் பண்டிகை தமிழர் திருநாளாகும். தமிழர்களின் வாழ்வியல் மிக அழகானது. இயற்கையை நேசிப்பது, அனைத்து உயிர்கள் மீதும் அன்பு செலுத்துவது, தன்னுயிர் போல மண்ணையும் பாதுகாப்பது என உலகத்திற்கே அறத்தை போதித்து வாழ்ந்து காட்டிய இனமாகும். வயலும் வாழ்வும் உழைப்பும் தழைப்பும் என்பது தமிழர்களின் ஆகச் சிறந்த வாழ்வியல். தானும் வாழ்ந்து தன் உழைப்பின் செழிப்பை தன் சுற்றத்திற்கும் கொடுத்து இயற்கையை அளவு கடந்து நேசித்து வாழ்வதுதான் ஆக சிறந்த வாழ்க்கை என்பதை புலப்படுத்துவதே தமிழர் திருநாளாகும். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்று முழக்கமிட்ட பாவேந்தர் பாரதிதாசன் பாடலிற்கு இணங்க தமிழர் பெருமையை உலகுக்குச் சொல்லும் இப்பண்டிகையின் பெருமையை நாமும் உணர்ந்து மற்றவர்களுக்கும் சொல்லி நம் பெருமைகளை அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு செல்வோம். எல்லா வளமும் சந்தோஷமும் மலரட்டும் இந்த பொங்கல் பண்டிகையில். உங்கள் வாழ்வில் எந்நாளும் வெற்றி பயிராக செழித்து வளர்ந்து ஆரோக்கியம், அமைதி, மகிழ்ச்சி என மூன்றும் பெருகட்டும். தை பொங்கலுடன் புது தொடக்கத்தை கொண்டாடுவோம்.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.